வணக்கம், நான் சதீஷ் குருவப்பன் Seventh Crown சேனல்ல இருந்து. இப்போ நான் யானைக்கல் வழியாக வந்தேன். இங்கே இப்போ யானைக்கல் பழ மார்க்கெட்டில் இருக்கேன். பனங்கிழங்கு பார்த்துட்டு குஷி ஆகிட்டேன், அதான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ரொம்ப இயற்கையான ஆரோக்கியமான உணவுங்க, நம்ம பழங்காலத்து உணவு. இதுதாங்க பனங்கிழங்கு. ரொம்ப இயற்கையான சத்தான உணவுங்க இது. இந்த சிவப்பு கலர் கிழங்கு பார்த்தீங்கன்னா செம்மண் மூலமாக விளைஞ்சது. இந்த இது பார்த்தீங்கன்னா களிமண் மூலமாக விளைஞ்சது. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, ரெண்டுமே நல்லா ஆரோக்கியமானது தான். இது வரைக்கும் சாப்பிடலைன்னா சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க. இதில் ஃபைபர் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. மெயினாக பிளட் சுகர் பேஷண்ட் வந்து இது சாப்பிடுவாங்க. அது போக வந்து போன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கராக இருக்கும்னா கால்சியம் இருக்கிறதுனால அதுவும் சாப்பிடலாம். அனிமியா பேஷண்ட்ஸ் யாருக்கு அயன் குறைவாக இருக்கோ அவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு டீடாக்ஸ் ஃபுட்டு வேற. கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் பெரும்பாலும் பெரியவங்க சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவு. பனங்கிழங்கு சீசன் இப்போதாங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. தை மாதம் தான் பீக்கு. யார் யாருக்கு பனங்கிழங்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப இயற்கையான சத்தான உணவுங்க, நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.